Welcome to Tamil Genius. இன்னைக்கான வீடியோவில் இன்ட்ரெஸ்டிங்கான riddles தான் விளையாட போகிறோம். சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ரெண்டு ஃப்ரெண்ட்ஸ் ஹாரி அப்புறம் மைக், அவங்க ரெண்டு பேரும் ரொம்ப வறண்டு போன ஒரு ஃபாரஸ்ட்ல மாட்டிக்கிறாங்க. அவங்களால அங்கிருந்து தப்பிச்சு போறதுக்கு வழி கண்டுபிடிக்கவே முடியல. அப்போ திடீர்னு அவங்க நேரம் பார்த்து அவங்க ஒரு சைடு மாட்டிக்கிறாங்க. அந்த சைடு நோக்கி போனாங்கன்னா ஒரு பெரிய பள்ளத்தாக்கு இருக்கு. அது மட்டும் இல்லாம அவங்களோட இன்னொரு சைடு நெருப்பு பெருசா எரிஞ்சு அவங்கள நோக்கி வந்துகிட்டே இருக்கு. இந்த இக்கட்டான சூழ்நிலையில காத்து பயங்கரமா அடிக்கிறனால அந்த ஃபாரஸ்ட் நெருப்பு, அதாவது அந்த நெருப்பு அவங்கள நோக்கி வேகமா நவுந்து வருது. அது வேகமா நவுந்து வந்துச்சுன்னா அந்த பள்ளத்தாக்கு நோக்கி அவங்க ஒண்ணு பள்ளத்தாக்குல விழுகணும், அப்படி இல்லாட்டி அவங்களுக்கு எரிச்சு பள்ளத்தாக்கை தாண்டி அந்த நெருப்பு போகணும். அந்த பள்ளத்தாக்கு கிட்ட அந்த நெருப்பு முழுசா எரிஞ்சு வர்றதுக்கு கிட்டத்தட்ட ஒரு நாள் ஆகும். அப்போ ஹாரி மைக் கிட்ட சொல்றான், எனக்கிட்ட தீப்பெட்டி இருக்கு, அதுல கொஞ்சம் தீக்குச்சி இருக்கு, அதுக்கப்புறம் பிஸ்கட் இருக்கு, அதுக்கப்புறம் ஒரு நாளைக்கு தாகத்தை போக்குற அளவுக்கு தண்ணி இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. இதை கேட்ட உடனே மைக் சொல்றான், நாம சாக போறது கிடையாது அப்படின்னு மைக் சொல்றான். இப்போ இந்த சுச்சுவேஷன்ல நல்லா யோசிச்சு பாருங்க, இவங்கள்ட்ட இருக்க பொருளை வச்சு இந்த இக்கட்டான சுச்சுவேஷன்ல அவங்க எப்படி அந்த ஃபாரஸ்ட் ஃபயர், அந்த நெருப்பு கிட்ட இருந்து தப்பிக்க முடியும்? உங்களுக்கு ஏதாவது ஐடியா கிடைச்சா, அதாவது ஆன்சர் தெரிஞ்சா உங்க ஆன்சரை கமெண்ட் பண்ணுங்க. இதை கண்டுபிடிக்க உங்க டைம் ஸ்டார்ட்ஸ் now. சரி வாங்க ஆன்சர் என்னன்னு பார்க்கலாம். நீங்க எல்லாரும் இதோட ஆன்சரை கரெக்டாக கண்டுபிடிச்சிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஒரு காட்டுத்தீ முழுமையா பரவணும்னா அதுக்கு ஏதாவது கட்டைகள், மக்கி போன குப்பை இந்த மாதிரி ஏதாவது தேவைப்படும். அப்படி வச்சுதான் ஒரு காட்டுத்தீ பரவும். அவங்கள்ட்ட ஒரு தீப்பெட்டி இருக்கு. அந்த தீப்பெட்டியை வச்சு அந்த பள்ளத்தாக்கு நோக்கி ஒரு ஓரத்துல போயிட்டு அங்க உள்ள கட்டை, அந்த தூசி இதெல்லாம் வச்சு கொளுத்துவாங்க. கொளுத்துறனால அந்த இடம் ஃபுல்லா எரிஞ்சு போயிடும். காத்து பள்ளத்தாக்கை நோக்கி அடிக்கிறனால அது ஃபுல்லாவே எரிஞ்சு அணைஞ்சு முடிஞ்சிடும். அணைஞ்சு முடிஞ்சதுக்கு அப்புறம் அவங்க போயிட்டு அந்த அணைஞ்சு போன இடத்துல நிக்கலாம். ஒரு நாள் முடியிறப்ப அந்த ஆப்போசிட் டைரக்ஷன்ல இருந்து நெருப்பு அவங்கள நோக்கி எரிஞ்சு வந்துகிட்டு இருக்கும். அப்போ ஆல்ரெடி அவங்க நிக்கிற இடம் எரிஞ்சு சாம்பலானனால அந்த இடத்துல எந்த கட்டை, எந்த தூசி எதுவுமே இருக்காது. ஸோ அதனால திரும்ப அந்த இடம் எரியாது. ஸோ அவங்க அந்த இடத்துல இருந்து அவங்கள ஈஸியா காப்பாத்திக்கலாம். ஸோ இதே ஆன்சரை நீங்களும் கண்டுபிடிச்சு கமெண்ட் பண்ணியிருந்தீங்கன்னா நீங்க எல்லாரும் உண்மையிலே ஜீனியஸ் தாங்க. சரி வாங்க அடுத்த riddle என்னன்னு பார்க்கலாம். ஒரு சப்வே ஸ்டேஷன்ல உள்ள டிக்கெட் கவுண்டருக்கு ஒரு காது கேட்காதவனும் ஒரு வாய் பேச முடியாதவனும் டிக்கெட் எடுக்க போறாங்க. அங்க ட்ரெயின் டிக்கெட்டோட காஸ்ட் ஒரு ஆளுக்கு 50 ரூபா. அங்க இருந்த கவுண்டர் கிளர்க்கு கிட்ட 100 ரூபாயை எடுத்து கொடுக்குறான். அந்த கிளர்க்கு அவங்க ஃபேஸ் எதையுமே பார்க்காம அவர் 2 டிக்கெட்டை கொடுக்குறாரு. இந்த இடத்துல அந்த கிளர்க்கு பாத்தீங்கன்னா அவங்க 2 பேரையும் பார்க்காமலே 2 டிக்கெட் கொடுக்குறாரு. இது எப்படி நடக்கும்? ஏன்னா அவர் பார்த்திருந்தா ஒரு டிக்கெட்டா இல்ல 2 டிக்கெட்டா ஏதாவது கேட்டிருக்கணும். ஏன்னா அதுல ஒருத்தவன் வாய் பேச மாட்டான், இன்னொருத்தவனுக்கு காது கேட்காது. அப்படி இருக்கிறப்ப இவன் காசு கொடுத்தோனையும் அவர் எப்படி பார்க்காமலே 2 டிக்கெட்டை கொடுத்திருப்பாரு? நல்லா யோசிங்க. இதுல ஏதாவது க்ளூ, ஏதாவது ஐடியா உங்களுக்கு கிடைச்சிச்சுன்னா, அப்படி ஆன்சரே கண்டுபிடிச்சிட்டீங்கன்னா உங்களோட ஆன்சரை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. இதை கண்டுபிடிக்க உங்களுக்கான டைம் ஸ்டார்ட்ஸ் now. சரி வாங்க ஆன்சரை நான் பார்க்கலாம். நீங்க எல்லாரும் சரியான ஆன்சரை கமெண்ட் செக்ஷன்ல டைப் பண்ணிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இங்க அவன் என்ன பண்ணிருப்பானா, ஒரு டிக்கெட்டோட விலை 50 ரூபா, அவன் 100 ரூபாய ரெண்டு 50 ரூபா நோட்டா கொடுத்துருப்பான். ஸோ அதை மனசுல புரிஞ்சுக்கிட்ட கிளர்க்கு, ஸோ 2 டிக்கெட் வாங்க வந்திருக்கான், அதனால தான் ரெண்டு 50 ரூபா கொடுத்தான் அப்படின்னு சொல்லிட்டு 2 டிக்கெட்டை பார்க்காமலே கொடுத்தாரு. ஸோ இதை தவிர நீங்க வேற ஏதாவது ஆன்சரை கண்டுபிடிச்சிருந்தாலும் அதையும் கமெண்ட் பண்ணுங்க. இதை நீங்க உண்மையிலே கண்டுபிடிச்சிருந்தீங்கன்னா நீங்க எல்லாரும் ஜீனியஸ் தாங்க. சரி வாங்க மூணாவது ரிடில் என்னன்னு பார்க்கலாம். அந்த நாட்டோட ராஜா அந்த கிராமத்துல ஒரு அழகான பொண்ணை பார்க்கறாரு. அந்த பொண்ணை அவர் கல்யாணம் பண்ணிக்கணும் அப்படின்னு முடிவு பண்றாரு. ஆனா அந்த பொண்ணுக்கு அந்த ராஜாவை சுத்தர பிடிக்கல. அவர் அந்த நாட்டோட ராஜானால டைரக்டா அவரை ரிஜெக்ட் பண்ண முடியாது. ஸோ அப்ப அந்த ராஜா அந்த பொண்ணுகிட்ட சொல்றாரு, நான் 2 பேப்பர் எடுத்து அதுல ஒன்னுல எஸ் இன்னொன்னுல நோ அப்படின்னு எழுதி பேகுக்குள்ள போடுவேன். அதுக்கப்புறம் அதுல நீ ஏதாவது ஒரு பேப்பரை எடுக்கணும். நீ எடுத்த பேப்பர்ல எஸ்ன்னு எழுதி இருந்துச்சுன்னா நீ என்னை கல்யாணம் பண்ணிக்கணும். அப்படி அதுல நீ எடுத்த பேப்பர் நோன்னு இருந்துச்சுன்னா நீ என்ன ரிஜெக்ட் பண்ணிடலாம் அப்படின்னு ராஜா சொல்றாரு. இந்த டீலுக்கு அந்த பொண்ணு ஒத்துக்கிறா. சோ இந்த இடத்துல ராஜா ராஜதந்திரத்தை யூஸ் பண்றாரு. அவர் 2 பேப்பர் எடுத்து 2 பேப்பர்ல எஸ்ன்னு எழுதி அந்த பேகுக்குள்ள போடுறாரு. இதை எப்படியோ அந்த பொண்ணு தூரத்துல இருந்து கவனிச்சிடுறா. இப்போ நீங்க நல்லா யோசிச்சு பாருங்க, நீங்க அந்த பொண்ணு சுச்சுவேஷன்ல இருந்தீங்கன்னா அந்த ராஜாவை எப்படி கல்யாணம் பண்றதுல இருந்து தடுத்து நிறுத்துவீங்க? ஏன்னா அங்க பேகுக்குள்ள 2 பேப்பரும் எஸ்ன்னு இருக்கு. சோ நல்லா யோசிங்க. அதுக்கப்புறம் உங்களோட ஆன்சரை வந்து கமெண்ட் பண்ணுங்க. இதை கண்டுபிடிக்க உங்க டைம் ஸ்டார்ட்ஸ் now. சரி வாங்க ஆன்சர் என்னன்னு பார்க்கலாம். நீங்க எல்லாரும் சரியான ஆன்சரை கமெண்ட் செக்ஷன்ல டைப் பண்ணிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். அந்த பொண்ணு ஃபர்ஸ்ட் என்ன பண்ணுவானா, அந்த பேக்ல இருந்து ஒரு பேப்பர் எடுப்பா. அந்த பேப்பரை அவ ஓப்பன் கூட பண்ண மாட்டா. ஓப்பன் பண்ணாம நேரா அவ வாயில போட்டு அந்த பேப்பரை சாப்பிட்டுருவா. அந்த பேக்ல இன்னொரு பேப்பர் இருக்கும். அந்த பேப்பர் எடுத்து அந்த ராஜா ஓப்பன் பண்ணி பார்ப்பாரு. அதுல எஸ்ன்னு எழுதியிருக்கும்.
அப்போ அவ சொல்லுவா, நான் சாப்பிட்ட பேப்பர் அதில் நோன் தான் எழுதியிருக்கு, ஸோ நான் இதில் ஜெயிச்சிட்டேன், நான் உங்களை கல்யாணம் பண்ணிக்க மாட்டேன் இப்படின்னு அவ அந்த தந்திரத்தை யூஸ் பண்ணி வெற்றி பெற்றிருப்பா. ஸோ நீங்களும் இதே ஆன்சரை கமெண்ட் பண்ணியிருந்தா உண்மையிலே ஜீனியஸ் தாங்க. இதை தவிர பெட்டரான ஆன்சர் இருந்தாலும் அதையும் கமெண்ட் பண்ணுங்க. சரி வாங்க அடுத்த ரிடில் என்னன்னு பார்க்கலாம். ஒரு லாரி டிரைவர் ஒரு கவனம் இல்லாம அந்த லாரியை ஓட்டிட்டு போறாரு. அவரு ஒரு பாலத்தை கிராஸ் பண்றப்ப அந்த பாலத்தோட 1 இன்ச் அந்த லாரி ஹைட் அதிகமா இருந்தனால அந்த பாலத்தோட மேல் பகுதியில அந்த லாரி மாட்டிக்குது. எப்படி இந்த லாரியை வெளியில எடுக்க போறோம் அப்படின்னு அந்த லாரி டிரைவர் ரொம்ப மன உளைச்சலுக்கு ஆளாகிறாரு. அந்த வழியா கிராஸ் பண்ண ஒரு நபர் அந்த லாரி இப்படி மாட்டிக்கிட்டு இருந்ததை கவனிச்சு பக்கத்துல வந்து அந்த லாரி டிரைவருக்கு எப்படி வெளியில அந்த லாரியை எடுக்கிறது அப்படின்னு சொல்லி ஐடியா கொடுத்துட்டு போறாரு. ரொம்ப சின்ன ஐடியாவா அவர் கொடுத்துட்டு போறாரு. அந்த ஐடியா மூலமா அந்த லாரி டிரைவர் அந்த லாரியை வெளியில எடுத்துட்டாரு. இப்போ நல்லா யோசிச்சு பாருங்க, அதுக்கப்புறம் கமெண்ட் பண்ணுங்க. அந்த வழியா போன நபர் அந்த லாரி டிரைவருக்கு அந்த லாரியை வெளியில எடுக்கிறதுக்கு என்ன ஐடியா கொடுத்திருப்பாரு? அப்படி உங்களுக்கு ஆன்சர் தெரிஞ்சா உங்க ஆன்சரை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. சரி வாங்க ஆன்சர் என்னன்னு பார்க்கலாம். லாரி 1 இன்ச் ஹைட் அதிகமா இருந்தனால அந்த பாலத்துல மாட்டிக்கிருச்சு. அங்க உள்ள அந்த லாரியோட எல்லா வீல்லையும் காத்து 1 இன்ச் குறைக்கிற மாதிரி ஹைட்டை கம்மி பண்ணிருப்பாரு. ஸோ காத்தை புடுங்கி விட்டனால 1 இன்ச் ஹைட் குறைஞ்சிருக்கும். அதுக்கப்புறம் அந்த பாலத்தை அவர் கிராஸ் பண்ணிருப்பாரு. இந்த ஐடியாவை தான் அந்த லாரி டிரைவருக்கு அவர் கொடுத்திருப்பாரு. இதே ஆன்சரை நீங்களும் கண்டுபிடிச்சிருந்தீங்கன்னா நீங்க எல்லாரும் உண்மையிலே ஜீனியஸ் தாங்க. சரி வாங்க கடைசி ரிடில் என்னன்னு பார்க்கலாம். இது உங்களுக்கான ரிடில். இந்த ரிடிலுக்கு நீங்க தான் ஆன்சர் பண்ண போறீங்க. இந்த ரிடிலோட ஆன்சரை நீங்க கமெண்ட் பண்ணதை வச்சு நான் சூஸ் பண்ணி கம்யூனிட்டி டேப்ல முடிஞ்ச அளவுக்கு நான் போட ட்ரை பண்றேன். சரி வாங்க ரிடில் என்னன்னு பார்க்கலாம். இந்த பிக்சரை நல்லா அப்சர்வ் பண்ணி பாருங்க. நீங்க பணக்காரர் ஆகிறதுக்கு ஒரு வாய்ப்பு இருக்கு. தங்கம், வைரம், அதுக்கப்புறம் முத்து. இந்த 3 பொருள்ல நீங்க எந்த பொருளை சூஸ் பண்ணுவீங்க? நீங்க எந்த பொருளை சூஸ் பண்ணுவீங்கன்னு மறக்காம உங்களோட ஆன்சரை கமெண்ட் பண்ணுங்க. நீங்க சூஸ் பண்ற பொருளுக்கும் ஒரு கரெக்டான காரணத்தையும் கமெண்ட் பண்ணுங்க. இதை கண்டுபிடிக்கிறதுக்கு உங்களுக்கான டைம் ஸ்டார்ட்ஸ் now. நீங்க எல்லாரும் இதோட ஆன்சரை கமெண்ட் பண்ணிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். நீங்க கண்டுபிடிச்சதுல நான் பெஸ்ட்டான ஆன்சரை சூஸ் பண்ணி நான் கம்யூனிட்டி போஸ்ட் போடுறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க. நாங்கள் இது மாதிரி தினமும் இன்ட்ரெஸ்டிங்கான riddles வீடியோஸ் அப்லோட் பண்ணி அதை நீங்கள் பார்க்கணும்னா மறக்காம தமிழ் ஜீனியஸ் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு அதுக்கப்புறம் பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணுங்க. இந்த வீடியோவை இதுவரையும் பார்த்ததுக்கு உங்க எல்லாருக்கும் thanks for வாட்சிங்.